ஹலோ, வாங்க வாங்க வாங்க. இப்பதான் வந்தாங்க.
எங்க ஃபேமிலி இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன், வாங்க எல்லாரும்.
ஒரு 2 நிமிஷம் எல்லாருக்காகவும் எங்க மூஞ்ச மட்டும் பாருங்க. அப்பதான் எல்லாரும் பார்க்க முடியும். 2 நிமிஷம் ஆகும் நம்ம லைவ்ல எல்லாரும் வர்றதுக்கு. ஸோ ஒரு 2 நிமிஷம் எல்லாருமே வெயிட் பண்ணுங்க. எப்பவுமே போட்ட உடனே வரமாட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் போனோம்ல, நோட்டிஃபிகேஷன் போனதுக்கு அப்புறமா வருவாங்க. அதனால நோட்டிஃபிகேஷன் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
என்னடா நீ கேட்கட கடி
என்னப்பா ஆளே ஆளே காரணம்.
என்ன அமைதியா இருக்கு?
2 நிமிஷம், 2 நிமிஷத்துல 30 செகண்ட் போயிடுச்சு. ஒருத்தர் கூட வரலையே இன்னும். ஒவ்வொருத்தர் ரெகுலராக போட்ட உடனே வருவீங்கப்பா. நான் வேற, ஆமாம், நான் தூங்கி ஒரு தூக்கமே தூங்கிட்டேன்.
தூங்கிட்டு இருக்க டைம் இப்போ.
வந்துட்டாங்க, 2 பேர் வந்துட்டாங்க. யாரோ 2 பேர் வந்துட்டாங்கப்பா. வாங்க வாங்கப்பா. யாருப்பா அந்த 2 பேரு? ஒரு கமாண்டை போடுங்க, கமாண்டை போடுங்க. யார் அந்த 2 பேர்னு கமாண்ட் போடுங்க.
லைக்.
நம்ம லைக்
19 பேர் வந்துட்டாங்க. 19 பேர்ல யாரும் இது வரைக்கும் லைக் போடல. என்ன நினச்சின்னு இருக்கீங்கன்னு தெரில. ஒருத்தர் லைக் போட்டாங்க, சூப்பர். யார் அந்த லைக்? ஃபர்ஸ்ட் லைக் யாரு?
ஏய் பேர் சொல்லு.
கமெண்ட்ல தட்டி விடுங்க.
டேய் மியூசிக் டென்ஷன் ஏத்துறடா நீ.
ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருக்கு.
கமெண்ட் பண்ணுங்க.
ம் வாய் சொல்லு.
சைட்ல இருந்து ஒரு வாய்ஸ் வருது, இருங்க கொஞ்ச நேரத்துல காட்டுறேன். கமெண்ட் பண்ணுங்க, அதான் வாய்ஸ்.
பாய் பாய் கலை.
166 பேர் வந்துட்டீங்கப்பா.
எங்க
வாங்க வாங்கப்பா.
வாங்க வாங்க வாங்க.
வீட்டு ஆயா இந்த மாதிரி
BM gaming hi, I am first like. Thank you தேங்க்யூப்பா, thank you. லைவ்ல எல்லாருமே கேட்டிருந்தீங்க ஃபேமிலியை intro பண்ண சொல்லி.
இந்த பாருங்க, காட்டுங்க.
இப்போ intro பண்றேன். She is my wife.
அவங்க அக்கா, எங்க அக்கா.
இவங்க அவங்க அக்கா.
ஹாய்.
இவங்க பேரு Fathima.
என்ன சொல்றேன்
Where is your mummy?
அம்மா அம்மா எந்திரிச்சிரு.
அம்மா எங்க உங்க அம்மா?
வாமா.
சும்மா ஹாய்.
அவங்க அம்மா வெக்கப்படுறாங்க. வாங்க நிகான் ப்ரோ வாங்க.
கம்முனு இருமுல.
வெக்கப்படுறாங்க அவங்க அம்மா.
முஸ்லிம் அவங்க.
ஹாய்.
இவங்க தான் எங்க மாமியாரு,
ஆமா,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாத்துங்க.
அஸ்லாம் சொல்றது ஆயா.
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்க வா, இப்படி திருப்பு, அப்படி திருப்புங்க.
அஸ்லாம் சொல்றது ஆயா.
இவங்க மாமியாரு,
ஏங்க
ரியாஸ் ரியாஸ்.
இவங்க வந்து அவங்க அக்கா, இவங்க வந்து என் ஒய்ஃபு, இது நானு, பாத்துங்க.
இவங்களை காட்டு.
இப்ப இன்னொருத்தது நியாஸ்,
ஏய் ட்வின்ஸ் காட்டுறா.
ஏ ட்வின்ஸ் மூஞ்சி காட்டுங்க.
நியாசு நியாசையும் காட்டுறா, ஹாய் சொல்றா.
ஹாய் சொல்லு ரியா.
இவரு நியாசு, ஹாய் சொல்றா.
நீ
அவரு ரியாசு, அவரு ஹாய் சொல்றா.
இத்தோ ஹாய்.
அவரு குயாசு. எல்லாம் பாத்துட்டீங்கல்ல.
இன்னும் ஒரு அக்கா இருக்காங்க, ஆனா அவங்க வரல.
இன்னொரு அக்கா அங்க இருக்கிறாங்க. ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, அந்த ப்ரோக்ராமுக்கு போவோம்.
காட்டு மன.
போக சொல்ல எல்லாரையுமே காட்டுறோம். அவங்க இவங்க எல்லாமே வருவாங்க.
உண்டுண்டா டேய்
வருவீங்களா நீங்க எல்லாம் அங்க?
ம்.
இவங்க எல்லாம் வருவாங்க ப்ரோக்ராம்ல ஜாலியா.
இவளை மட்டும் அச்சு தொத்தி விட்டு போயிரும்.
ஆமா, ப்ரோக்ராம் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
போடுமாவா போன வீச பிரச்சனை.
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
Okay, bye guys.
Okay bye.
இவங்க வந்து மோக்ஷி மாரி ஹாய் காய்ஸ் பாய் காய்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆமா,
நீங்க எந்த ஊரண்ணா? நாங்க சென்னையில இருக்கிறோம்ப்பா. பிஎம் கேமிங்ல இருந்து. ப்ரோ உங்க பேர் சொல்லுங்க. ஹாய் சந்தோஷ் பாரதி ப்ரோ, வாங்க welcome.
ஃபுல்லா கம்மி பண்ணிடுப்பா.
நீங்க எந்த ஊர் அண்ணா? சொல்லிட்டேனே. என்ன லைக் பண்ணாம இருக்கீங்க? நிஹான் லைக் பண்ணுங்க. சந்தோஷ் ப்ரோ லைக் பண்ணுங்க. பிஎம் கேமிங்ல இருந்து பாய் இவர் மட்டும் தான் லைக் பண்ணியிருக்காரு. பிஎம் கேமிங்ல இருந்தா லைக் பண்ணியிருக்காங்க. என்ன ஆச்சு? லைக் பண்ணிடுங்க.
ஓகே சத்யா, நீங்க வரலன்னா அப்புறமா பாருங்க அந்த லைவ எங்க அம்மாவெல்லாம்.
நான் 5 நிமிஷம் தான் போடுவேன் இந்த லைவ்.
இரு இரு திறப்பாங்க.
5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் தான் போடுவேன் லைவ். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஏன்னா இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிட போறேன். போய் சாப்பிடணும். சரி, அதனால நீங்க எல்லாம் கேட்டீங்கல்ல, அதனால காட்டுறதுக்காக.
உள்ள வா.
பாலா ப்ரோ லைவை கட் பண்ணதுக்கப்புறம் வந்தா கூட பாருங்க, intro ல வச்சிருக்கேன். ஸோ எல்லாருமே மறக்காம பாருங்க எப்படி இருக்காங்க இவங்க. சிஸ்டர் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
என்ன மாதிரியே தான் இருப்பாங்க.
ஆமா, அண்ணா கொஞ்சம் அவங்க வெள்ளையா இருப்பாங்க, இவங்க கொஞ்சம் கருப்பா இருப்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இவங்க 2 பேரையும் விட அவங்க அம்மா அழகா இருப்பாங்க, பாத்துங்க. இதோ உடனே உடனே வெக்கப்படுறாங்க.
எங்க அம்மா திரும்பிக்கிட்டாங்க.
அங்க பாருங்க வெக்கப்படுறாங்க.
சிரமம் வருதுடா.
Bharani okay Bharani, super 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 Bharani. பிஎம்னு வச்சிருக்கிறதுனால மைண்ட்ல வந்துடும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
டேய் என்ன அப்படி வருது?
பரணி ரெகுலரா வாங்க பரணி லைவுக்கு.
டேய்
Sharma Kavin hi bro. Hi Sharma Kavin bro, எங்கேருந்து பேசுறீங்க ப்ரோ? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
டேய் என்னமா சாவத்து
சஞ்சய் வாங்க. ஹாய் என்ன போட்டிருக்கீங்க? வாங்க சஞ்சய்.
என்னவா இது?
லைவ்ல இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எல்லாருமே காமிச்சிருந்தேன். லைவ்ல பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, ஆஃப்டர்நூன் லைவ்ல வர சொல்ல மாமியார் அவங்க அக்கா எல்லாரையுமே காமிச்சிருந்தேன்.
இந்த அக்கா மாட்டேன்டா.
இன்னொரு அக்கா இருக்காங்க, அவங்கள ஈவினிங் காட்டுறேன்.
கிளீன் அப் ஏத்த போறேன். ஏய் ரீசெட் வச்சிருக்கியாடா?
ஈவினிங் ப்ரோக்ராம் ஒன்று போவோம், அங்கே போய் காட்டுறேன்.
கிளீன் அப் ஏத்தட்டா? கிளீன் அப்லாம் வந்து ஏற்ற முடியாது. ஏன்?
சாப்பிட்டீங்களா நீங்க சஞ்சய்? கிஷோர் ஹாய் ப்ரோ போட்டிருக்கீங்க. ஹாய் கிஷோர், நீங்க சாப்பிட்டீங்களா கிஷோர்? என்ன பண்றீங்க?
How to clean the storage
எங்கேருந்து பேசுறீங்க கிஷோர்?
like பண்ணுங்கப்பா, லைக் பண்ணாதவங்க.
in Lenovo Tab 7.
சஞ்சய் ஹாய் அண்ணின்னு போட்டிருக்காரு Sanjay.
Hi Sanjay, hi hi Shanmugam.
Ramalingam Shanmugam Sundaran Ramalingam hi போட்டுறீங்க.
கொஞ்சம் பொருடா, அவசர புத்தி.
ஹாய்ப்பா.
சரி ஏய்
Unexpected live, coincident live.
Coincidence.
ஏன்டா
ஆமா.
Nihan திடீர்னு வந்துட்டீங்க, காலையில நீங்க தான் வரல. மஜித் முஹிமின் என்னது ரோயி போட்டிருக்கீங்களே, ஹாய் ஹாய் சொல்லுங்க, எங்கேருந்து பேசுறீங்க?
அதான் அதான் வருது. இன்க்ரீஸ்ரா, நீ தானே போட்ட இதை ரீசெட்ல.
I am not Sanjay, I am Nithya.
இங்க பாரு, இங்க பாரு, லாலிபாப் விளாடுறியா?
ஐயோ சாரிம்மா, உங்க பேரு சஞ்சய்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்களா, அதுன்னு நினச்சேன். சாரிம்மா நித்யாமா, சாரிம்மா.
வருது
ஏய் தோ சவுண்ட்
மறந்துட்டீங்களா? ஆமாம்மா, எங்கம்மா ஒழுங்கா மைண்ட்ல இது பண்ணிக்க முடியலம்மா, சாரிம்மா, கோச்சிக்காதீங்க. இப்போ இனிமே ஞாபகம் இருக்கும் நித்யா, இனிமே ஞாபகம் இருக்கும் நித்யாம்மா, ஞாபகம் இருக்கும்.
சரி, இது வருது ஸ்டோர்
சிட்ராஸ்ன்னா நித்யா ஞாபகம் வச்சுக்கிறேம்மா. அனீஷ் பட்டேல் லைவ் ஸ்க்ரோல் என்னன்னு தெரியலையே நிகா, நீங்க
நீ ஏன் போக்குற?
எப்படி ப்ரோ?
ஆரம்பிச்சிட்டீங்களா? என்னென்னமோ போடுறீங்க, என்னன்னு எனக்கு புரியல போங்க.
சொல்லு. ஸ்டோரேஜ் செட்டிங்ஸ் எப்படி ஸ்டோர்
இப்போ போய் ஐப்ரோ பண்ண போறோம்னு போறா போறோம்.
ஆதித்யா காயத்ரி ஹாய்மா, ஹாய் ஆதித்யா காயத்ரி, வாங்க welcome.
ஸ்டோரேஜ் செட்டிங்ஸா?
Okay அண்ணான்னு போட்டிருக்கீங்க. ஓகே அனிதாம்மா.
ஏ மோக்ஷி தர,
ஸ்டோரேஜ்
சரி அனிதான்றான் பாருங்க மறுபடியும்.
மோக்ஷி.
ஐயோ கடவுளே கடவுளே, கொஞ்ச நேரத்தில் அப்படிதான் மறந்து மறந்து போயிடும் நான். எனக்கு அந்த அளவுக்கு மைண்ட் பவர் இல்லை.
நித்யாம்மா கோச்சிக்காதீங்க அண்ணா. நான் கொஞ்ச நேரத்தில் அப்படிதான் மறந்து மறந்து போயிடுவேன். ஆனால் அது ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லிட்டே இருந்தேன்னா வந்துடும். நித்யா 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 நித்யாம்மா அப்படின்ட்டுன்னா வந்துடும். Hi hi mummy. Mummy போயிட்டாங்க. Bad Tamil YT gaming hi bro hi, வாங்க welcome bro. Darling boy Karthik hi அண்ணா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க எல்லாம்?
அம்மா எனக்கே சோறு போடுதாங்க தனியா.
ஹா கோ ஹோ கா ஹா God,
நானே சாப்பிட்றேன்.
it's okay, no problem.
நானே சாப்பிட்றேன், நானே சாப்பிட்றேன்.
Okay okay ஓகேம்மா, it's no problem. Okay ஓகேம்மா. Sami hack hi hi hi. Karthigai Rani hi. எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாய் அண்ட் பாய். இப்போ நான் கிளம்புறேன், ஏன்னா சாப்பிட்ணும். சாப்பிடல நான் இன்னும், இனிமேல் தான் சாப்பிட போகிறேன்.
அப்பா இருங்க இருங்க, நான் சொல்லிட்டு
முடியல, தூங்கிட்டேன். அதுதான், வேற எதுவும் இல்லை. நீ தான் மூஞ்ச காட்டாமல் திருப்பிக்கினியே.
இப்போ காட்டுறேன். என்ன உங்களுக்கு வழக்கமாக தெரியும்.
வழக்கமாக தெரியுமா?
ஆமாம்,
அப்படிலாம் தெரியாதுப்பா உன்ன.
என்ன நான் தான் தினமும் லைவுக்கு வருவேனே.
நீ வரலையே, தினமெல்லாம் வரலையே.
அது
எனக்கு வாங்க சாப்பிட்லாம். என்னம்மா இதில் என்னம்மா இருக்குது, வாங்கம்மா. அண்ணா how are you கேட்டுறீங்க. பேட் தமிழ் ஒய்டி கேமிங்கில் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இன்னும் உங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன்.
திவாகர் நல்லா இருக்கீங்களா அக்கான்னு கேட்டுறீங்க. நல்லா இருக்கேன்ப்பா. நிகான் ரைடர் நிகான் பார்த்துட்டு தான் இருக்காருப்பா.
பா இன்னும் ரைடர் அவங்க ஜிபிஎஸ் எல்லாம் போடுவாங்க.
நித்யாமா ஹாய் தம்பின்னு போட்டிருக்காங்க. நித்யாமா ஹாய் சொல்லிடுங்க. நித்யாமாக்கு, நித்யா sister hi சொல்லுங்க.
Hi hi Nithya sister.
அவர் பேர் ஹித்தேஷ். அண்ணா how are you? நல்லா இருக்கேன்ப்பா. தீக்ஷா ஹாய்மா. தீக்ஷா அண்ணா நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க Diwakar bro?
Hi hi Mithu Pallam, Mithu Pallam, Mithu Pallam, Mithu Mithu பள்ளம் என்ன?
Hi Mithu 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 பழம் அது என்ன? மித்து மித்து பழம் அது என்ன தெரியலையே.
மித்து மித்தா மெத்து மெத்தா.
ஆ மெத்து மெத்து பழம் அது என்ன தெரியலையே. I am fine அண்ணா. ஓகேப்பா ஓகேப்பா. எங்கேருந்து பேசுறீங்க? திவாகர் ஹாய் தம்பின்னு போட்டிருக்காருப்பா. உனக்கு தான் சொல்லியிருக்காரு Diwakar bro.
Hi
I am fine அண்ணா. ஓகேப்பா. ஹாய் அண்ணா, நல்லா இருக்கேன். டார்லிங் பாய் கார்த்திக் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா பா தம்பி? கார்த்திக் தம்பி சாப்பிட்டீங்களா? ஓகே அண்ணா, சாப்பிட்டு வாங்க அண்ணா. ஓகே கிஷோர், சாப்பிட்டு வரேன்.
I am the
I am Divya. Okay okay Divya. Chetan Kaushik திவ்யான்னு சொல்லியிருந்தீங்களா? Okay okay Divya. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? லைவ் மறுபடியும் வந்திருக்கீங்க, நன்றி அண்ணா. Okay is your health. ஏப்பா ஏப்பா தூங்கியிருந்தேன்ப்பா கொஞ்சம், அதான்ப்பா
yearly மச்சா மச்சா படம் என்ன
தெரியலையேப்பா. தம்பில் so cute. Thank you thank you Nithya.
தம்பியா?
நீ தான் நல்லா இருக்க, அழகாக இருக்கியா. மேரேஜ் ஆயிடுச்சா? ஆயிடுச்சுப்பா. மேரேஜ் ஆகி இவர் தான் my son. 10 years ஆகுது அவருக்கு. ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஓகேப்பா ஓகேப்பா. சென்னை அண்ணான்னு போட்டிருக்காரு. நானும் சென்னை தான்ப்பா. சென்னையில் மாதவரம் பக்கத்தில் இருக்கிறேன். Hi Anna, my name is Gracy. ஓ ஓகேம்மா கிரேசி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? ஹாய் தம்பின்னு போட்டுருக்காங்கப்பா தீக்ஷா.
ஹாய்
நீங்க தான் நித்யா. நானா? நீங்களும் தான். தேங்க்யூமா, தேங்க்யூமா. நீங்களும் தான் போடுவீங்க. ஒய்ஃப் காமிங்க. ஒய்ஃப் அங்க சாப்பிட உக்காந்துட்டாங்க. திவாகர் ப்ரோ, திவாகர் ப்ரோ பேர் சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? பேர் திவாகர் தானா உங்க பேரு?
லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க.
எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. 2 பேர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. இத்தனை பேர் பேசுறீங்களா?
ஆந்திரா.
எல்லாரும் லைக் பண்ணுங்க. லைக் பண்ண தெரியலன்னா ஒன்றும் இல்லை, மேலே இங்கே 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணிடுங்க.
தம்பி நேம் என்ன அண்ணா?
ஓகேவா? Crazy name, very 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 crazy.
தம்பி பேர் என்ன?
சும்மா காமிங்களேன். மிஸ்ரா உன்னை தான் பார்க்கணுன்றாங்க. ஒரே நிமிஷம் இருங்க. இது அவங்க தான், அவங்க தான்.
தம்பி பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க.
தம்பி பேரு Hitesh. My village name Avadi. ஆவடியா? Okay okay, நம்ம மாதாவரம் தான். ஆவடி ரெட்ஹில்ஸில் இருக்கோம் இப்போ. அப்படியே கூட வரலாம் ஆவடிக்கு.
தம்பி my village name
ஏன்னா இப்போ வர முடியாது. இன்னைக்கு கொஞ்சம் பாடி வரைக்கும் போகிறோம். இன்னைக்கு ஈவினிங் ப்ரோக்ராம் இருக்குது. எல்லாரும் ப்ரோக்ராமுக்கு வாங்க.
Avadi. ரா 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 ரா.
என்ன ஸ்பெஷல் டுடே? ஸ்பெஷலா? இன்னைக்கு எதுவும் இல்லைம்மா. இந்த இதில் ஆஃப்டர்நூனே சொன்னேனே, கடம்பா வடை, கடம்பா குழம்பு.
கடம்பா வடை, கடம்பா குழம்பா.
அவங்கள பேச சொல்லுங்க. இப்பதான் பேசிட்டு போனாங்க. ஈவினிங் வருவோம், ஈவினிங் லைவ்ல பேசலாம். இல்லை நாளைக்கு மார்னிங் கூட வாங்க, நாளைக்கு மார்னிங்கும் பேசலாம்.
அப்பப்பா ஒரே நிமிஷம் அமைதியா இருங்க.
விழியில் உன் விழி.
அம்மா பாடாதீங்கம்மா. ஐயோ பாடக்கூடாதும்மா, நீங்க வேறம்மா. காப்பி ரைட்டு போட்டுருவாங்கம்மா. இப்பெல்லாம் வாயை தந்தாலே காப்பி ரைட்டு போடுறாங்கம்மா. அக்கா சூப்பர். ஓகே ஓகேப்பா, ஓகேப்பா, thank you. It's new item எனக்கு தெரியாது. ஊர் சைட்லலாம் கனவான்னு சொல்லுவாங்க. அந்த ஜெல்லி ஃபிஷ் மாரி இருக்கும்ல, வள வள வளன்னு, அந்த மீனுமா. நித்யாமா அந்த மீன் தான்.
நான் போறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சத்யாமா ஆளை காணோம், பாலா ப்ரோ காணோம், எல்லாரையும் ஆளை காணோம். சரி ஓகே, நான் லைவ் முடிச்சிடுறேன். நீங்கள் எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே போய் பார்த்துருங்க. நான் வீடியோஸில் போட்டிருக்கேன், போய் பார்த்துருங்க மறக்காம.
ஹாய் பாய்.
பாய். ஓகேங்களா?